ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக இருப்பதாக. தேவன் நிச்சயமா இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 126 2வது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது, கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நிச்சயமாக கூட இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வார். பெரிய காரியங்களை நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தொழிலில, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய குடும்பத்துல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்யும் போது புறஜாதியார் எல்லாரும், புறஜாதிகளுக்குள்ள எல்லாரும் சொல்லிக்கொண்டு சந்தோஷப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தின் முன்பகுதிகளில் வாசிக்கும் போது, அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த களிப்பினாலும் நிறைந்திருக்கும் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம் வரும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு நகைப்பு உண்டாகும், ஆனந்த களிப்பு உண்டாகும் என்று பார்க்கிறோம். வேதத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 வாலிபர்களை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் அக்கினி சூளையில, எரிகிற அக்கினி சூளையில போடப்படும் போது தேவன் அவர்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்தார். அவர்களோடு கூட தேவன் இருந்து நான்காவது நபராய் இருந்து அவர்களை பாதுகாத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அவர்களை குறித்து அநேகர் அநேக காரியங்களை செய்தார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவரை நம்பி இருந்தபடியால் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக, புறஜாதிகள் ஆச்சரியப்படத்தக்கதாக பெரிய காரியங்களை செய்தார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நமக்கு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இது நிமித்தம் புறஜாதியார் நம்மை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்த களிப்பும் சந்தோஷமும் உண்டாக தேவன் செய்வார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், எந்த காரியம் நடக்க வேண்டும் நீங்கள் என்று சோர்வோடு கூட இருக்கிறீர்கள், ஆண்டவர் இந்த நாளில வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன், இது நிமித்தம் மற்றவர்கள் புறஜாதிகள் இதை கண்டு ஆச்சரியப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட ஒரு விசையா ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நீங்கள் இந்த நாளில கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்கள் வாய் ஆனந்த களிப்பினாலும் சந்தோஷத்தினாலும் நிறையும், நான் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, யார் யார் ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு பெரிய ஒரு காரியத்தை செய்வீராக. வேலையின் உயர்வுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பெரிய காரியத்தை செய்வீராக. ஆண்டவரே, என்னென்ன காரியம் தடைப்பட்டு இருக்கிறதோ இயேசுவின் நாமத்துல வாய்க்கப்படுவதாக நாங்க செபிக்கிறோம். இது நிமித்தம் அநேகர் உம்மை கண்டு சந்தோஷப்பட உமக்கு நன்றி செலுத்த நீங்க உதவி செய்வீராக நாங்க செபிக்கிறோம் அப்பா. அப்படி செய்து நடத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.